வணக்கம். நம்ம வீடுகள்லயும் கடைகள்லயும் நாம அடிக்கடி பாக்குற ஒரு படத்துக்குள்ள ஒரு பெரிய ஆன்மீக ரகசியமே அடங்கியிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு படத்துக்குள்ள மறைஞ்சிருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த வழிகாட்டுதலை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். சரி வாங்க, இந்த ஆன்மீக வரைபடத்தை நாம ஒன்னா சேர்ந்து புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம்.
ஆமா, இந்த மாதிரி படங்களை நீங்க நிச்சயம் எங்கேயாவது பார்த்திருப்பீங்க இல்லையா? ஆனா இதுல இருக்கிற கடவுள்களை பார்த்துட்டு இது வெறும் ஒரு சாமி படம்னு நம்ம கடந்து போயிருப்போம். ஆனா உண்மை என்னன்னா, இது வெறும் தெய்வங்களோட தொகுப்பு மட்டும் கிடையாது.
அப்போ அசல் கேள்வி இதுதான். இந்த படம் நம்மகிட்ட என்ன சொல்ல வருது? இதுக்குள்ள என்னதான் செய்தி ஒளிஞ்சிருக்கு? வாங்க, இந்த தேடல் பயணத்துல ஒன்னா இறங்கலாம்.
முதல்ல இந்த படத்தோட மையத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா இந்த முழு வரைபடத்துக்கும் அச்சாணியா இருக்கிறது அந்த மையம்தான். வாங்க, அங்க நம்ம கவனத்தை செலுத்துவோம். இந்த முழு ஆன்மீக சக்கரத்தோட இதயமா, நடுநாயகமா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்க தான் மதுரை மீனாட்சி அம்மன்.
மதுரை மீனாட்சி அம்மன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது அந்த பிரம்மாண்டமான கோயில்தான். லட்சக்கணக்கான பக்தர்களோட நம்பிக்கையின் மையம் அவங்க. அதனாலதான் இந்த தெய்வீக வரைபடத்தோட மிகச் சரியான மையத்துல அவங்க இருக்காங்க. இதுல எந்த ஆச்சரியமும் இல்ல, இல்லையா?
ஓகே, இப்போ மையத்துல இருக்கிற அம்மனை பத்தி பார்த்தாச்சு. அடுத்து அவங்கள சுத்தி இருக்கிற அந்த 4 உருவங்களை பத்தி பார்க்கலாம். இது ஒரு சக்கரத்தோட 4 பாகங்கள்னு கூட நாம எடுத்துக்கலாம்.
படத்தோட மேல வலது பக்கம் பாருங்க, அங்க இருக்கிறது பிள்ளையார்பட்டி விநாயகர். நம்ம எல்லாருக்குமே தெரியும், எந்த ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் நாம விநாயகரை தான் கும்பிடுவோம். தடைகளை எல்லாம் நீக்கி நம்ம பயணத்தை வெற்றிகரமா ஆரம்பிச்சு வைக்கிறவர் அவர்தான்.
அடுத்து மேல இடது பக்கம் பார்த்தோம்னா அங்கே சபரிமலை ஐயப்பன் இருக்கார். ஐயப்பன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது கடுமையான விரதமும் ஒழுக்கமும் தான். சோ நம்ம ஆன்மீக பயணத்துல ஒழுக்கமும் தர்மமும் எவ்வளவு முக்கியம்னு இவரு நமக்கு ஞாபகப்படுத்துறார்.
இப்போ கீழே இடது பக்கம் வருவோம். இங்க இருக்கிறது திருப்பரங்குன்றம். முருகப்பெருமானோட அறுபடை வீடுகள்ல இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. கடைசியா கீழ வலது பக்கம் பழமுதிர்ச்சோலை. இதுவும் முருகனோட ஒரு படை வீடுதான். அப்போ பாருங்க, இந்த 4 தலங்கள்ல 2 இடங்கள் முருகனுக்கே கொடுத்திருக்காங்க. அப்படின்னா தெய்வீக ஞானம் இந்த பயணத்துக்கு எவ்ளோ அவசியம்னு நாம புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த 4 தலங்களும் நம்ம ஆன்மீக பயணத்தோட 4 தூண்கள் மாதிரி. பிள்ளையார்பட்டி விநாயகர் தடைகளை நீக்கிறார், சபரிமலை ஐயப்பன் ஒழுக்கத்து கத்துக் கொடுக்கிறார், அப்புறம் திருப்பரங்குன்றத்திலும் பழமுதிர்ச்சோலையிலும் இருக்கிற முருகன் நமக்கு தெய்வீக ஞானத்தையும் வெற்றியும் தர்றார். பாத்தீங்களா, ஒரு முழுமையான பயணத்துக்கு தேவையான எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. தொடக்கம், ஒழுக்கம், ஞானம், வெற்றி. சரி, இப்போ இந்த தெய்வங்கள் தலங்கள் எல்லாம் பார்த்தாச்சு. ஆனா இந்த படத்தோட உண்மையான சாராம்சம், இதோட மெசேஜ் எங்க இருக்கு தெரியுமா? அதோ கீழ இருக்கிற அந்த வாசகத்துல தான்.
இந்த வாசகத்தை நல்லா கவனிங்க. இது வெறும் வார்த்தைகள் கிடையாதுங்க. இது ஒரு வழிகாட்டி, நம்மளோட வாழ்க்கை பயணத்துக்கான ஒரு செயல்முறை விளக்கம் கூட. கொஞ்சம் குழப்பமா இருக்கா? சிம்பிளா சொல்றேன் கேளுங்க. இது 3 ஸ்டெப்பா பிரிச்சுக்கலாம். 1, இந்த தெய்வங்களையும் அவங்க அருளையும் பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கணும். 2, அதுக்குள்ள இருக்கிற தத்துவத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். 3, இதுதான் ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கிட்டதோட புரிஞ்சுக்கிட்டதோட நிறுத்திடாம அந்த வழியில தொடர்ந்து நாம பயணிக்கணும். அப்படி நாம தொடர்ந்து பயணிச்சா என்ன கிடைக்கும்? அதுதான் இந்த ஆன்மீக மாற்றம். நம்மகிட்ட இருக்கிற பாவங்கள், அதாவது நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாம் விலகி புண்ணியங்கள், அதாவது பாசிட்டிவ் விஷயங்கள் சேர ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையே மாறும் சொல்றாங்க.
சரி, இப்போ நாம எல்லாத்தையும் தனித்தனியா பார்த்துட்டோம். வாங்க, இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இந்த முழு படத்தோட அர்த்தத்தையும் பார்க்கலாம்.
இப்போ இந்த படத்தை மறுபடியும் பாருங்க. முன்னாடி பார்த்த மாதிரி இது வெறும் சாமி படமா தெரியுதா? இல்லவே இல்ல. நடுவுல இருக்கிற மீனாட்சி அம்மனோட சக்தி, அவங்கள சுத்தி இருக்கிற 4 தலங்களோட வழிகாட்டுதல், கீழே இருக்கிற அந்த செய்தி, இது எல்லாத்துக்கும் இடையில இருக்கிற ஒரு ஆழமான கனெக்ஷன் இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போ இது வெறும் ஒரு கேலண்டர் படமோ இல்ல போட்டோவோ கிடையாது. இது ஒரு விஷுவல் கைடு, ஒரு ஸ்பிரிச்சுவல் மேப். நம்ம ஆன்மீக பயணத்துல எப்படி முன்னேறணும்னு சொல்லித் தர்ற ஒரு வரைபடம் இது. இந்த விளக்கத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. இந்த படம் மாதிரி உங்க வாழ்க்கை பயணத்தை வழி நடத்துறதுக்குன்னு உங்ககிட்ட ஏதாவது சின்னங்கள் இல்ல நம்பிக்கைகள் இருக்கா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன்.